இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, சோதோம் பட்டணத்து வாலிபர் முதல் கிழவர் மட்டுமுள்ள ஜனங்கள் அனைவரும் லோத்தின் வீட்டை சூழ்ந்து கொண்டு, உன்னிடத்தில் வந்த மனுஷரை நாங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னார்கள். நாம் இந்த சூழ்நிலையை நன்றாய் அறிந்திருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்த பொழுது லோத்துவின் வீட்டிற்கு 2 தூதர்கள் வந்தார்கள். அவர்கள் மனித உருவிலே வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். சோதோம் பட்டணத்துடைய கேடு என்னவென்றால், அருவருப்பான காரியம் என்னவென்றால், இவர்கள் வாலிபர் முதல் கிழவர் மட்டும் ஓரின சேர்க்கையிலே பலத்து போயிருந்து அருவருப்பான காரியங்களை செய்தார்கள். எனவேதான் லோத்தின் வீட்டை சூழ்ந்து கொண்டு உன்னிடத்தில் வந்திருக்கிற மனுஷர்களை நாங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த பாவம், எந்த பாவமும் கர்த்தருக்கு அருவருப்பானது என்பது வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக ஓரின சேர்க்கை, வேசித்தனம், இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் அருவருப்பான காரியம். லேவியராகமத்தின் புஸ்தகம் 18:22, 20:13 நாம் வாசிக்கின்ற போது, ஆணோடே சம்யோகம் பண்ண வேண்டாம், அது அருவருப்பானது. ரோமர் 1:27 நாம் வாசிக்கிறோம், ஆணோடே ஆண் அவலட்சமானதை நடப்பித்து கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். இப்படிப்பட்ட பாவங்கள் கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் அருவருப்பான ஒரு பாவமாய் காணப்படுகிறபடியினாலே நாம் சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்களைப் போலல்ல, கர்த்தருக்கேற்றவர்களாய், கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள ஜனங்களாய், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாக நித்தமும் வாழுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஒருவேளை இந்த பட்டணத்தினுடைய ஜனங்கள் செய்த பாவத்தின் விளைவு என்ன என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே எந்த ஒரு பாவமும் இல்லாதபடிக்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.